இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு செட்டிநாடு கந்தரப்பம் சொல்லுவாங்க. சுற்றி முருகலாகவும் நடுவில் வந்து நல்லா பஞ்சு போலையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோமா? இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி பொங்கலுக்கு கொடுத்த அரிசி இருந்துச்சு, இது போடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். தலையை தட்டின மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளர் எந்த உலக்கு எந்த கப்பாக இருந்தாலும் இருக்கட்டும். அதுக்கு மேலே எவ்வளோ உளுந்து கொள்ளுதோ அந்த அளவுக்கு உளுந்து வெள்ளை உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து கொட்டிட்டு நல்லா வந்து ரெண்டு மூணு தவணை நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. அரிசியை பொறுத்து இந்த பணியாரம் கந்தரப்பம் ரொம்ப நல்லா வரும். அரிசியை பொறுத்ததே வரும். இப்போ நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா எடுத்து கழுவிட்டு ஜாரில் போட்டு ஒரு அரிசியை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா நைஸாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி எடுத்த டம்ளர்லேயே கிளாஸ்லேயே வெல்லத்தை உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அரை கப்பு வந்து துருவன தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்த பிறகு ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கழுவி ஊற்றிக்கலாம், வலித்து வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு நம்ம தேவையான கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசியிலையும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் பவுட்ரு இருந்ததுனால நான் இப்போ பிறகு போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துளி ஒரு பிஞ்சு உப்பும் போடணும். இப்போ நல்லா கலக்கின பிறகு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ஒரு பணியாரத்தை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சுற்றி முருகலாகவும் நடுவில் பஞ்சு போலே வரும். அரிசியை பொறுத்து நல்லா நிறம் கட்டி நல்லா வந்து ஓரம் கட்டி நல்லா வரும். அரிசியை பொறுத்து எப்படி இருக்குதோ அந்த மாதிரி வருங்க. பாருங்கள், சுற்றி நல்லா முருகலாகவும் நடுவில் ஸ்பஞ்சு போல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது போல் இன்னொன்னையும் ஊற்றி பார்த்துருவோம். வெந்த பிறகு புஷ்ஷுன்னு மேலே வந்துடும் பாருங்கள். திருப்பி போடுங்க. சுற்றி வந்து பாருங்கள், நல்லா வந்து ஒரு சைடு கர நல்லா எவ்வளோ கலராக வந்திருக்கு, நடுவில் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க பெரிய பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அது பணியாரம் கந்தரப்பம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். கந்தரப்பத்தில் நாலஞ்சு வகை மாதிரி பண்ணலாம். இது நம்ம ஒரு வகை பண்ணியிருக்கோம். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியெல்லாம் ஓரமெல்லாம் கிறிஸ்பியாகவும் பாருங்கள். நடுவில் பாருங்கள், நல்லா சொல சொலையாக நல்லா இருக்குங்க. மாவு உள்ளே பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சொல சொலையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் சுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.